உங்கள் வீட்டில் பூஜை அறையில் குபேரர் இருக்காரா? ரொம்ப சந்தோஷம். அந்த குபேரருடைய பக்கத்தில் ஒரு கொஞ்சம் பெரியதான, ரொம்ப பெருசு இல்லை, கொஞ்சம் பெரியதான மண் அகல் விளக்கை வச்சுக்கோங்க. அதில் 21 மிளகை எடுத்து ஒரு சிகப்பு துணியில் கட்டி, ஒரு சிகப்பு நூலால் கட்டி அந்த விளக்குக்குள்ளார வச்சுருங்க. அதற்கு பிறகு எண்ணெயை ஊற்றுங்க, திரியை ஏற்றுங்க, தீபம் ஏற்றுங்க. இப்போ மனசார வழிபடுங்க. அந்த 10 மிளகு சாப்பிட்டால் பகைவன் வீட்டிலும் உணவு அருந்தலாம் அப்படின்னு சொல்கிறது போல் இந்த 21 மிளகுகளை வைத்துக்கொண்டு வார வாரம் ஏதோ ஒரு கிழமை அப்படின்னு வச்சுக்கோங்க, திங்கக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ உங்களுக்கு தோதுப்பட்ட நாளை வைத்துக்கொண்டு 21 வாரங்கள் 21 மிளகு கொண்டு இந்த பிரார்த்தனை செய்தால் உங்களுடைய எதிரிகள் துவம்சம்.